அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த மார்க்கம் எளிதானது. எவர் ஒருவர் இந்த மார்க்கத்தில் கடினத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாரோ அவர் அதை வெல்ல முடியாது. எனவே சரியான பாதையில் செல்லுங்கள், நெருக்கமாக இருங்கள், நற்செய்தி கூறுங்கள், காலையிலும் மாலையிலும் மற்றும் இரவின் ஒரு பகுதியிலும் உதவி தேடுங்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருந்த போது வயதான ஒருவர் மிகவும் சிரமப்பட்டு நடந்து வந்து தொழுகையில் சேர்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த பிறகு அந்த முதியவரிடம், உங்களுக்கு சிரமமாக இருந்தால் உட்கார்ந்தே தொழுங்கள், அல்லாஹ் சிரமத்தை விரும்புவதில்லை என்று கூறினார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு உபதேசம் செய்யும்போது, உங்களுக்கு சக்தி உள்ளதை மட்டும் செய்யுங்கள், அல்லாஹ் நீங்கள் சலிப்படையும் வரை உங்களுக்கு பலனளிக்க மாட்டான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ்களும் சம்பவங்களும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், இஸ்லாம் ஒரு எளிதான மார்க்கம். நாம் நம்முடைய சக்திக்கு மீறி சிரமப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ் நம்முடைய வசதிக்கேற்ப வணக்க வழிபாடுகளை செய்ய அனுமதி அளித்துள்ளான். நாம் சரியான வழியில் சீராகச் சென்றால் போதும். மார்க்கத்தில் கடினத்தை ஏற்படுத்திக் கொள்வது நம்மை சோர்வடையச் செய்யும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் போதனைகளை எளிதாக பின்பற்றுவோம். நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நற்செயல்களை செய்வோம்.